தோமா இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய கையில் தன்னுடைய விரலை இட வேண்டும், விழாவில் தன்னுடைய கையையே இட வேண்டும் என்று கேட்டது அவர் கொண்டிருந்த அவநம்பிக்கையா அல்லது அதீத நம்பிக்கையா? அவநம்பிக்கை. அதீத நம்பிக்கையா? அவநம்பிக்கை. மகிழ்ச்சி. எல்லாம் தெளிவாக இருக்கிறீங்க. ஒரு பெரியவர், அவருடைய முதல் மகன் பேர் கூர்கண்ணன். என்னத? கூர்கண்ணன். அந்த காட்டு பகுதியில் வழியை தெளிவாக கண்டுபிடிக்கக்கூடியவன். எந்த விலங்கினுடைய கால் தடம் எந்த வழியாக சென்று இருக்கின்றது என்று பார்த்து அதனை கண்டடையக்கூடியவன் அந்த கூர்கண்ணன். இரண்டாவது மகன் பேர் நற்செவியன். நற்செவியன். காட்டில் எந்த பகுதியில் எந்த விலங்கின் ஓசை ஒலி கேட்டாலும் அது விலங்கா பறவையா என்று தீர்க்கமாக கண்டுபிடித்து அந்த பாதையிலே அவன் பயணிப்பான். மூன்றாவது வலியவன். மிகவும் அவன் பலசாலியாக இருந்தான். எந்த மிருகத்தோடும் போட்டி போடக்கூடியவனாக அவன் இருந்தான். நான்காவதாக ஒரு சின்ன பையன், அவன் பேரே சின்ன பையன். ஒரு நாள் தந்தை இரவு படுத்திருக்கின்றார். மறுநாள் அவர் காணாமல் போய்விடுகின்றார். எனவே இந்த மூன்று பெரிய சகோதரர்களும் ஒருவர் மாமா வீட்டிற்கு போயிருப்பார் என்று எண்ணுகின்றார். இன்னொருவர் ஒருவேளை வேட்டையாட போயிருக்கலாம் காட்டிற்கு என்று எண்ணுகின்றார். இன்னொருவர் ஒருவேளை தேன்கின் எடுக்க போயிருக்கலாம், எனவே பார்ப்போம் என்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு வாரம் ஆகின்றது, அவர் வந்த பாடில்லை. இந்த ஒரு வாரத்திற்கு அப்புறம் அவர்கள் மறந்து விடுகின்றார்கள். தந்தையினுடைய அந்த உடனிருப்பு அவர்களுக்கு பெரிதாக எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாத ஒரு சூழல். ஆனால் அந்த வீட்டில் இருந்த கடையவன், சின்ன பையன் அவன் பேர், அவன் என்ன சொல்லுகின்றான்? தந்தையை நான் காண வேண்டும், தந்தை எங்கே என்று ஒரு வாரத்திற்கு பிறகு அவன் கேட்க ஆரம்பிக்கின்றான். அப்போ அவன் கேட்டபொழுது தந்தை எங்கே போயிருக்கின்றார், அங்கே போயிருக்கின்றார், வருவார் என்று கதை சொல்லுகின்றார்கள். அவன் தொடர்ந்து தந்தையை கேட்டுக்கொண்டே நச்சரித்து கொண்டே இருக்கின்றான். எனவே இவனுடைய நச்சரிப்பு தாங்க முடியாமல் அந்த மூன்று சகோதரர்களும் தந்தையை நோக்கி புறப்படுகின்றார்கள். அப்பொழுது அந்த கூர்கண்ணன் தந்தையினுடைய பாத அடிகளை பார்க்கின்றான். உன்னை தந்தை இந்த வழியாக போயிருக்கின்றார் என்று அவன் கணிக்கின்றான். அந்த பாதையை நோக்கி பயணிக்கின்றான். எங்கேயோ சிறுத்தையினுடைய சத்தம் கேட்கின்றது, அங்கே ஒரு மனிதனுடைய குரல் கேட்கின்றது, அங்கேதான் தந்தை இருக்கின்றார் என்று தந்தை இருக்கின்ற இடத்தை அந்த நற்செவியன் கணிக்கின்றான். எனவே அந்த மூவரும் பயணிக்கின்றார்கள். அங்கே தந்தையானவர் சிறுத்தையோடு அவர் சண்டையிட்டு கொண்டிருக்கின்றார். வலியவன் அந்த சிறுத்தையோடு போரிட்டு போராடி தந்தையை காப்பாற்றி மூவரும் அழைத்து கொண்டு வருகின்றார். அப்பொழுது ஊர் மக்கள்லாம் பெருமையாக திரும்பி வந்துட்டப்பா, உன்னுடைய பிள்ளைகள் தான் இவர்கள் அழைத்து கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்று பெருமை பாராட்டுகின்றார்கள், பெருமையாக பேசுகின்றார். அப்போ கூர்க்கண்ணன் சொல்லுகின்றான், நான் தான் தந்தை எங்கே இருக்கின்றார், அவருடைய காலடி எந்த வழியாக சென்றிருக்கின்றது என்று கண்டுபிடித்தேன், அவரை மீட்டு கொண்டு வருவதற்கு நான் தான் உதவினேன் என்று அவன் சொல்லுகின்றான். நற்செவியன் சொல்லுகின்றான், அந்த தந்தையினுடைய குரல் கேட்ட திசை எனக்கு மட்டும்தான் தெரிந்தது, கேட்டது, நான் தான் அவர் எங்கே இருக்கின்றார் என்று நான் சென்று பார்க்க உதவினேன் என்று கூறுகின்றான். வலியவன், நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்தா போதுமா, சிறுத்தையிடம் யார் போராடி வெல்வது, எனவே நான் தான் பெரியவன் என்று அங்கே அவனும் பெருமை பாராட்டுகின்றான். உடனே அங்கே ஒரே கலவரமாக மாறும். அப்போ அந்த கூட்டத்திலிருந்து ஒரு பெரியவர் சொல்கிறாரு, நீங்கள்லாம் ஒன்றும் கிடையாதுராயப்பா, இந்த சின்ன பையன் இருக்கிறான்ல, அவன் தொடர்ந்து நச்சரித்ததனால் அந்த நச்சரிப்பு தாங்க முடியாமல் நீங்கள் மூவரும் வெளியே சென்று உங்களுடைய தந்தையை தேடினீர்கள். அவன் நச்சரிக்கலைன்னா போயிருப்பாங்களா அப்படி என்று கூறினான். அப்பொழுது அந்த மீட்டு கொண்டு வரப்பட்ட தந்தை தன்னுடைய பையனை, சின்ன பையனை அருகாமையில் அழைத்து கட்டி அணைத்து கொண்டு, நீங்கள் மூவருமே என்னை மீட்டு கொண்டு வந்ததில் நீங்கள் மூவருமே உதவி இருக்கின்றீர்கள், ஆனால் அதைவிட இவனுடைய அந்த குரல் தான் என்னை இங்கே கொண்டு வந்தது. இவன் கேட்கவில்லை என்றால் நீங்கள் என்னை இங்கே கொண்டு வந்திருக்க மாட்டீர்கள், நான் இறந்து போயிருப்பேன் என்று அவனை ஆற தழுவினாராம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அறிவு, திறமை, கடின உழைப்பு இது மூன்றும் வெற்றிக்கு இன்றியமையாத ஒன்று. ஆனால் அதையும் தாண்டி இந்த சின்ன பையனிடம் இருந்த அந்த அன்பு ஈடுபாடு அது நம் ஒவ்வொருவருக்கும் தேவை. அது இருந்தால்தான் நம்முடைய பணி நிறைவும் முழுமையும் அடையும். இன்றைய நாளில் நாம் வாசிக்கப்பட்ட நற்செய்தியில் வருகின்ற அந்த தோமா, அவரும் அந்த சின்ன பையனும் ஏறக்குறைய அவர்கள் ஒத்து போகின்றவர்களாக இருப்பார்கள். இந்த கதை ஆப்பிரிக்க நாட்டு கதை. அதில் வருகின்ற அந்த சின்ன பையனும் தோமாவும் ஏறக்குறைய அவர்கள் ஒன்றானவர்கள். நீங்கள்லாம் ஒரு சிலர்லாம் சொன்னீங்க, அழகாக குறிப்பிட்டீர்கள் என்னவென்று, அவர் அவநம்பிக்கையின் காரணமாக கேட்டார் அப்படின்ட்டு. சரி, தோமா மட்டும்தான் அவநம்பிக்கை கொண்டிருந்தார். ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் அப்படியே நம்பிக்கையில் அப்படியே ஆழ வேரூன்றி இருந்தாங்களா? நீங்கள் தான் சொல்லணும் எனக்கு. இப்போ மகதலா மரியா இயேசு உயிர்த்து விட்டார், அங்கே நிற்கின்றார். இயேசு கூடமா அந்த அம்மாவில் பார்க்க முடியாது.
போய் அவரை என்னன்னு நினச்சிக்கிறாங்க, என்ன நினச்சிக்கிட்டாங்க? அப்போ அவங்களுடைய நம்பிக்கை என்ன? அவங்க இத்தனை ஆண்டுகள் இயேசுவோடு இருந்து தன்னுடைய உடைமைகளால் அவருக்கு பணிவிடை செய்து அவருடைய பெண் சீடராக இருந்தவர் மகதலா மரியா. காலில் அந்த படிகச்சிமிழை கொட்டி கூந்தலால் துடைத்து முத்தமிட்டவர். அப்போ இயேசு உயிர்த்தார் என்றால் அவரை அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லையே. அப்போ அவருடைய நம்பிக்கை என்னவாயிற்று? அவருடைய விசுவாசம் எங்கே? இரண்டாவது, அந்த எம்மாவு சீடர்கள் பயணித்தார். இயேசு அவர்களோடு தானே பயணித்தார். ஆனால் அவர்களால் கண்டுகொள்ள முடியவில்லை. எப்பொழுது அப்பத்தை பிட்டு அவர்களுக்கு கொடுத்தாரோ அப்பொழுதுதான் அவர்களுடைய கண்கள் கண்டு கொண்டன. அப்போ அவர்களுக்கும் அதன் பிறகு இந்த ரெண்டு பேருமே மகதலா மரியாவும் எம்மாவு சென்ற சீடர்கள் என்ன பண்ணுறாங்க? வந்து அறிவிக்கின்றார்கள், இயேசு உயிர்த்து விட்டார், உயிரோடு அவரை கண்டோம் என்று. சீடர்கள் நம்பினார்களா? இயேசு ரெண்டு முறை தோன்றினாரே, நம்பிக்கை கொண்டார்களா? அப்போ என்ன பண்ணுறாங்க? மீண்டும் பழைய குருடி கதவு துறடி என்று பேதுரு தலைமையிலே அவர்கள் எங்கே போகிறாங்க? கலிலேயா திபேரிய கடலுக்கு சென்று மீன் பிடிக்க செல்கின்றார். அப்போ அவர்கள் கொண்டிருந்த அந்த நம்பிக்கை எங்கே? அப்போ இவர்களுக்கெல்லாம் அந்த நம்பிக்கை இல்லை. ஆனால் தோமா அவரை நான் பார்க்க வேண்டும் அப்படின்னு கேட்டது, அவருடைய கையில் என்னுடைய விரலை இட வேண்டும், அவருடைய விலாவில் என்னுடைய கையை இட வேண்டும் என்று கேட்டதனால் அவர் ஒரு சந்தேகப்பேர். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களே, பெரியோர்களே, அப்படி அல்ல. மாறாக இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்ட அந்த அதீத நம்பிக்கையினால், அதீத அன்பினால், தனக்கு இந்த வாய்ப்பு கிட்டப்படவில்லையே என்ற ஆதங்கத்தினால் தன்னுடைய அந்த அங்கலாய்ப்பை தெரிவிக்கின்றவராக தோமா இருக்கின்றார். இன்று வாசிக்கப்பட்ட அந்த நற்செய்தியில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நன்றாக உங்களுக்கு தெரியும். இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு தோன்றி முதல்ல என்ன பண்றாரு? தன்னுடைய கையை காண்பிக்கின்றார், தன்னுடைய விலாவை காண்பிக்கின்றார். அப்படிதான் இன்று வாசிக்கப்பட்ட அந்த நற்செய்தியில் வருகின்றது. தன்னுடைய கையை காண்பிக்கின்றார், தன்னுடைய விலாவை காண்பிக்கின்றார். அப்போ சீடர்கள்லாம் அவர்கிட்ட சொல்லியிருப்பாருங்களா இல்லையா? இயேசு வந்தார், அவருடைய கையை பார்த்தோம், அவருடைய விலாவை பார்த்தோம். அந்த ஆதங்கம் தோமாவுக்கு இருக்குமா இருக்காதா? அப்ப அவர்கள் கண்டதை தானும் காண வேண்டும், மீட்பரை மெசியாவை உயிர்த்த ஆண்டவரை காண வேண்டும் என்ற அந்த அதீத ஆவல், அவர் மீது கொண்டு இருக்கின்ற அந்த அதீத நம்பிக்கை தோமாவை அந்த வார்த்தைகளை அவர் இயேசு கிறிஸ்து காட்டியதை, சீடர்கள் பார்த்ததை தானும் பார்க்க வேண்டும் என்று ஆவல் கொண்டு அந்த வார்த்தைகளை உதிர்த்தவராக இருக்கின்றார். ஆனால் இயேசு கிறிஸ்துவை கண்டவுடனே யாரும் அறிக்கையிடாத விசுவாச கோட்பாட்டை என் ஆண்டவரே என் கடவுளே என்று இறைமகன் இயேசு கிறிஸ்துவை பார்த்து அறிவித்ததை நாம் பார்க்கிறோம். அதோடு மட்டுமல்ல, அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களே, பெரியோர்களே, இயேசு கிறிஸ்து லாசருனுடைய இறப்புக்கு அங்கே செல்ல வேண்டும் என்ற பொழுது மற்ற சீடர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க? ஐயோ போவாதீங்க, ஏன்னா ஏற்கனவே அங்கே இருக்கின்றவர்களோடு உங்களுக்கு முரண்பாடு ஏற்பட்டது, உங்களை அவர்கள் கொன்று விடுவார்கள் என்ற பொழுது தோமா என்ன சொன்னார் சொல்லுங்க? சொன்னீங்கன்னா 100 ரூபா நான் பரிசு தரேன், 100 ரூபா பரிசு தரேன். யாரு யாரு சொல்லுங்க ஐயா. மொத்தமாக ஒட்டு மொத்தமாக சொல்கிறாரு. சொல்லேம்மா. எல்லோரும் போவோம் வாருங்கள். முடியா சார், வாக்கியத்தை முடியா, வாருங்கள் நாமும் போவோம், சாக நேரிடின் நாமும் அவரோடு சாவோம் என்று புனித தோமையார் மற்ற சீடர்களுக்கு வராத அந்த ஆவேசத்தை இறைமகன் இயேசு கிறிஸ்துவோடு சேர்ந்து இறக்க நேரிடனும் நாங்களும் அதற்கு தயாராயிருப்போம் வாருங்கள் என்று அழைப்பு கொடுத்தவராக இருக்கின்றார். எனவே ஏறக்குறைய ஒத்த பதில்களை கூறிய இரண்டு சகோதரிகளுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கைதட்டலாம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களே, பெரியோர்களே, அப்படி என்றால் அவ நம்பிக்கையில் இல்லை, அதீத நம்பிக்கையினால் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்ட அந்த அன்பை வெளிப்படுத்துகின்ற வண்ணமாக இதுவரை மற்றவர்களெல்லாம் பார்த்து விட்டார்கள், தான் இன்னும் பார்க்கவில்லை என்ற ஆதங்கத்தை வெளிப்படுத்தியவராக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அத்தகையதொரு மாபெரும் மனிதனை தாங்கிய மண் தான் இந்த மண். அவர் எங்கே கொல்லப்பட்டார்? தோமையார் அவருடைய கல்லறை எங்கே இருக்குது? அவருடைய கல்லறை எங்கே இருக்குது? சாவடிச்சிடும். சின்ன மலைன்றீங்க, பெரிய மலைன்றீங்க, சாந்தோம் ஆலயத்திற்கு அடியில் இருக்கின்றது.
அவர் ஈட்டியால் குத்தப்பட்டு ரத்தம் சிந்தி, புரியுதுங்களா, தான் ஏற்றுக்கொண்ட விசுவாசத்திற்கு அவர் சான்று பகிர்ந்தவராக இருக்கின்றார். வேத சாட்சியினுடைய ரத்தம் விசுவாசத்தின் வித்து என்று கூறுவார்கள். அத்தகைய ஒரு விசுவாசத்தின் வித்தை இந்த மண்ணில் விதைத்தவர் புனித தோமையார். எனவே தான் இந்தியாவினுடைய பாதுகாவலர் என்று புனித தோமையாரை அழைக்கின்றவர்களாக இருக்கின்றோம். அவர் ஈட்டியால் குத்தப்பட்டு ரத்தம் சிந்தி உயிர் இறக்கின்றார். அவ்வாறு அவர் இறக்கின்ற பொழுது அவருடைய உடலை அந்த அடக்கம் செய்கின்றார். அதன் மீது தான் இப்பொழுது இருக்கின்ற சாந்தோம் தேவாலயம் கட்டப்பட்டிருக்கிறது. அப்போ எந்த கை இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த காயத்தை தொட்டதோ அந்த கை பெட்டிக்குள்ள அடங்கலையாம். புரியுதுங்களா? புனித தோமையாரனுடைய கை பெட்டிக்குள்ளே அடங்கலையாம். அவரை புதைக்கின்ற பொழுதும் உள்ளே வச்சு வச்சு அழுத்தி பார்க்குறாங்க. நம்மால் என்ன பண்ணாங்க, ஓடுறோம் அழுத்துறோம் அப்படின்வாங்க. அப்படி தான் அவங்களும் பண்ணி பார்த்துருக்குறாங்க. ஆனால் உள்ளே போகாததனால் அந்த கையை வெளியேயே வைத்து அவரை அடக்கம் செய்திருக்கின்றார். இது வரலாறு. புனித தோமையார் இயேசுவினுடைய காயங்களை தொட்டு பார்த்தவர். நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்று அறிக்கையிட்ட புனித தோமையார் அவர் அடக்கம் செய்யப்படுகின்ற பொழுது அவருடைய கை, ஒரு கை இயேசுனுடைய காயத்தை தொட்ட கை வெளியிலேயே, பெட்டிக்கு வெளியிலேயே, சவப்பெட்டிக்கு வெளியிலேயே வைத்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களே, பெரியவர்களே, தோமையாரையும் இறைமகன் இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய பாடுகளையும் சிலுவையும் பிரிக்க முடியவில்லை. எனவேதான் அவர் எங்கு சென்றாலும் அவர் இருந்த இடத்தில் இறைமகன் இயேசு கிறிஸ்து சுமந்த அந்த சிலுவையை வரைந்தவராக இருக்கின்றார். நீங்கள் சென்னை அந்த தோமையார் மலைக்கு சென்றீர்கள் என்றால் புனித தோமையார் வரைந்த சிலுவை என்று பாறையில் செதுக்கப்பட்டிருக்கும். பார்த்துருக்கீங்களா? இதிலே கேரளாவில் இருக்கின்றவர்கள் நாங்களெல்லாம் தாமஸ் கிறிஸ்டியன்ஸ் என்று சொல்லுவார். புரியுதுங்களா? நாங்களாம் தோமையார் கிறிஸ்துவர்கள் என்று சொல்லுவார். ஏன்னா அங்கேயும் அவர் அறிவித்திருக்கின்றார். அவர்கள் போடுகின்ற சிலுவையும் அந்த சின்னம், இது தோமையார் மலையில் இருக்கின்ற அந்த சிலுவை வரைஞ்சிருக்கும், நடுவிலேருந்து ஒரு பூ மாரி போகும். அதே போன்றுதான் அவர்களும் கழுத்தில் அந்த சிலுவையை போடுகின்றவர்களாக, அணிகின்றவர்களாக அவர்கள் இருக்கின்றார். இந்த சிலுவை, இறைமகன் இயேசு கிறிஸ்து சுமந்த சிலுவையை நமக்கு அறிமுகப்படுத்தியவரும் புனித தோமையார் தான். நீங்களும் நானும் பார்த்துருப்போமா? பார்த்துருப்போமா?
இல்லவே இல்லை. அவர் அங்கிருந்து கொண்டு வந்தார். அதே போன்று அங்கே அன்னை மரியாளுடைய படம் அவர் கொண்டு வரப்பட்டது என்று அங்கே இருக்கும். எல்லாவற்றையும் சுமந்து கொண்டு வந்து ஆண்டவனுடைய வார்த்தையை அறிவித்தார். அவர் கொண்டிருந்த அந்த அதீத நம்பிக்கை, விசுவாசம், ஏற்றுக்கொண்ட அந்த பாதையிலேயே இறுதி வரை அவர் பயணித்தவராக, தன்னுடைய கொள்கைக்காக தன்னுடைய இன்னுயிரையும் அவர் கொடுத்தவராக இருக்கின்றார். எனவே அவரை போன்று நாம் நம்முடைய வாழ்விலே கொண்ட கொள்கையில் உறுதியாக நிலைத்திருக்கின்றவர்களாக இருக்க நாம் அழைக்கப்படுகிறோம். கொண்ட கொள்கைன்னா அது கத்தோலிக்க விசுவாசம். ஆனால் கொஞ்ச நாள் இங்கே ஆற்றுல ஒரு கால், சேத்துல ஒரு கால், இங்கே வர்றது அப்புறம் சபைக்கு போகிறது, இங்கே வர்றத சபைக்கு போகிறது. கேட்டால் காரணம் சொல்கிறது, உன் சாமியார்லாம் பாவத்தை மன்னிக்கிறாங்க, கடவுள் தான் பாவத்தை மன்னிக்கணும், சாமியார்லாம் யார், இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. குருக்கள் பாவங்களை மன்னிப்பதற்கான அதிகாரத்தை கொடுத்தவர் யார்? யார்? எப்படி கொடுத்தார்? எங்கே கொடுத்தார்? யார்? இன்னைக்கு வாசிக்கப்பட்ட வார்த்தை, இறை வார்த்தை, நீங்கள் யாருடைய பாவங்களை மன்னிப்பீர்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். பேதுருனுடைய வழித்தோன்றல் யார்? திருத்தந்தை. மற்ற திருத்தூதர்களுடைய வழித்தோன்றர்கள் ஆயர்கள், குருக்கள். எனவே குருக்கள் பாவங்களை மன்னிப்பதற்கான அதிகாரத்தை கொடுத்தவர் இறைமகன் இயேசு கிறிஸ்து. சரிங்க, இப்போ நாங்கள் மன்னிக்கிறது தப்பு, குருக்கள் இந்த ஒப்புரவு அருட்சாதனத்தின் வழியாக பாவங்களை மன்னிப்பது தப்பு. அப்புறம் நீங்கள் கையை தூக்கிட்டு மற்றவங்களுடைய பாவங்களை மன்னியுங்கள், அவர்கள் உங்களுக்கு எதிராக செய்த மனக்காயங்களை எல்லாம் மன்னிங்கள் சொல்கிறீங்களே, அப்போ நான் மற்றவர்களுடைய பாவங்களை மன்னிக்க நான் யார்? நீங்கள் மற்றவங்களுக்கு எதிராக திட்டின, உங்களுக்கு எதிராக எழுதி கட்டின, உங்களுக்கு எதிராக பேசுனதை மன்னிக்கிறதுக்கு நீங்கள் யார்? அது சொல்லுங்களேன். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களே, பெரியோர்களே, நான் எனக்கு எதிராக செய்கின்ற பாவங்களை என்னுடைய சகோதரனோ என்னுடைய சகோதரியோ அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்களோ எனக்கு எதிராக செய்கின்றவற்றை நான் மன்னிக்கலாம். என்னுடைய பாவங்களை யார் மன்னிப்பது? யார் மன்னிக்கிறத? அதுதான் ஒப்புரவு அருட்சாதனம். புரியுதுங்களா? அந்த பணியைத்தான் செய்ய சீடர்களுக்கு இறைமகன் இயேசு கிறிஸ்து அதிகாரம் கொடுத்தார். அப்போ இதெல்லாம் புரிந்து கொண்டால் மட்டுமே கொண்ட கொள்கையில் நிலைத்திருக்க முடியும். சும்மா ஒன்றுமே தெரியாமல் எதனாச்சும் எவனாச்சும் குழப்பினானா அப்படியே கழட்டிட்டு ஓடுறது. இதெல்லாம் கொண்ட கொள்கையில் நிலைத்திருப்பதற்கான சாத்தியக்கூறற்றவர்கள், உண்மையை புரிந்து கொள்ள முடியாதவர்.
எனவே யாரெல்லாம் உண்மையை ஆய்ந்து அறிந்து அதனை நன்கு தெரிந்து கொள்கின்றார்களோ அவர்களால் மட்டுமே கொண்ட கொள்கையில் நிலைத்திருக்க முடியும். அத்தகையதொரு பணியை தன்னுடைய வாழ்விலை மேற்கொண்டவர் புனித தோமையார். அவரை போன்று நாமும் கொண்ட கொள்கையில் நிலைத்திருக்கின்றவர்களாக, உண்மையின் வழி நடக்கின்றவர்களாக இருக்க முயற்சிப்போம். ஆமேன்.